கோசகுறிச்சி அழகர் சாமி அவரது காலை. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
காலையில் சிறந்த காலை. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஒழுக்கம் மருந்து காலை ஏர்களா.
காலையோ
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
காலை பிடிக்கணும், முட்டக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
19, 20, 21, 22, 23, 24ஆம் ஆண்டிற்கான சென்ற இடமெல்லாம் ஆட்ட நாயகன் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அண்ணே வண்டி வெளியே போய்க்கிறேன்டா. அண்ணே வண்டி வெளியே போயிட்டு, அண்ணா வண்டி வெளியே போயிட்டோம். வண்டி வெளியே போனாதான் டைம் ஸ்டார்ட். வண்டி வெளியே
டீம்
நம்பர் 11. வெயிட் பண்ணுங்க. வண்டி வெளியே போன சொல்லிக்கிறீங்க. நம்பர் 11 டாடா வெளியே போட்டு
அண்ணே, அந்த ஸ்டேஜ் முன்னாடி உட்கார்ந்துருங்க. விழா கமிட்டி
தயவு செய்து இங்கே நிக்க
ஸ்டேஜுக்கு முன்னாடி அண்ணே, ஸ்டேஜ் முன்னாடி உட்கார்ந்து டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற உட்கார்ந்து டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற உட்கார்ந்து டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அண்ணே, தயவு செய்து உட்கார்ந்துருங்க.
அண்ணே
முன்னாடி
தயவு செய்து கீழே உட்கார்ந்துருங்க.
அண்ணே உட்கார்ந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
2017, 18, 19, 20, 21, 22, 23, 24ஆம் ஆண்டிற்கான ஆட்ட நாயகன் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர் சாமி அவரது அழகான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மணம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சு விரட்டினுடைய சாம்பவான் அரிட்டாபட்டி நல்லூத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சார்பாக வெள்ளாளப்பட்டி கழக பாசறை செயலாளர் வெற்றி செல்வன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அண்ணே, பேரிக்கடை தள்ளி சாய்க்க போறீங்க.
அரிட்டாபட்டி இளவாலயம் முன்னாள் கபடி வீரர் விஜய் நினைவாக 501 சிறப்பு பரிசு. எஸ் கல்லம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சின்ன மீரா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட வடமஞ்சிபுரத்தின் வாரிசு பட்டம் பெற்ற கீழையூர் கங்கான் சுரேந்திரன் பேரவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. வாழும் அணியில் தெய்வம் மேலூர் செல்லப்பிள்ளை ஆர் சாமி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சாமி அவர்கள் சார்பாக அரிட்டாபட்டி ஆசை தம்பி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. நல்லம்மாள் ட்ரெயின் சர்வீஸ் உரிமையாளர் வாடுபடி வீர நல்லூர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி அஜித் பாண்டி நினைவாக துமில் கார்த்திக் நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை குட்டி பிரதர்ஸ் வெள்ளாங்குளம் எஸ்பி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியம்
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மணப்பாறை ஒன்றியம் அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
மதுரை மாவட்ட ஈ மலம்பட்டி மலையாண்டி வந்த கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். போய் எந்திரிச்சிங்க, ஒரு எந்திரிச்சிங்க. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
காலங்கள் கடந்து விட்டன. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மலைக்கோட்டை வெற்றி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்க்கிறார்.
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்
எங்கப்பா கைதட்டுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியம்
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடநாட்டினுடைய சாம்பவான் அன்பு சகோதரர் 28 ஆண்டு காலமாக சாம்பவான் பட்டம் பெற்ற அரிட்டாபட்டி இளம நாயகி அம்மனணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நல்லூத்து சார்பாக 501, எஸ் கல்லம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக சின்னமியா சார்பாக 501, மதுரை மாவட்டம் வடமஞ்சு விரட்டினுடைய சாம்பவான் வடமஞ்சு விரட்டினுடைய வாரிசு பட்டம் பெற்ற அன்பு சகோதரர் கீழையூர் டெங்கான் அவர்களுடைய பேரன் சிவேந்திரன் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி இளையமநாயகி அம்மனுடைய முன்னாள் கபடி வீரர் விஜய் முருகன் நினைவாக 501.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி கழுவம்பாறை
மாடுபிடி வீரர் சார்பாக 101. அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி சார்பாக வல்லாரப்பட்டி வாசல் செயலாளர் வெற்றி செல்வன் சார்பாக 501. அரிட்டாபட்டி அஜித் பாண்டி நினைவாக தும்மைகாத்தி நண்பர்கள் சார்பாக 501. நல்ல வேன் சர்வீஸ் நல்லூர் சார்பாக 501. பாலம் மனித தெய்வம் வேலூரின் செல்லப்பிள்ளை ஆசாமி சார்பாக அரிட்டாபட்டி ஆசை தம்பி சார்பாக 501.
வீரர்கள்
அலங்காநல்லூர் RCP Govindaraj சார்பாக 501. மதுரை மாவட்டம் சாலங்குளம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லானை நாட்டாமை குட்டிப்பிள்ளை பிரதர் வெள்ளாங்குளம் எஸ்பி கருப்பு பிரதர் சார்பாக 501. சந்திரபட்டி ராசி கன்ஸ்ட்ரக்ஷன் சிவா அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போட்டி மலர் மாலை சூடி கௌரவப்படுத்துகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி
மணப்பாறை ஒன்றியம் அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாசாங்கரை புகழ் வர்ணனையாளர் சச்சின் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கி வட்டி வர்ணனையாளர் அன்பு சகோதரர் விழா சார்பாக 501. செக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு அலங்கரிக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அலங்காநல்லூர் RCP Govindaraj சார்பாக 501.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள்.
நான் ஸ்டேஜ் முன்னாடி உட்கார்ந்தா மாட வேண்டும். நானே ஸ்டேஜ் முன்னாடி உட்காருங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியம்
திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மலம்பட்டி மலையாண்டி மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் அரிட்டாபட்டி ராஜாண்ணன் சார்பாக, காட் ராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. அண்ணா ஒரு ஆள் சார். சீக்கிரம்
ஒரு ஆள் மட்டும் கைது இறங்கி
கைதிக்கு இறங்குங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள்.
காலை களம் அழைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அழைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர் சாமி அவரது காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணி மைந்தார் அரிட்டாபட்டி அன்பு தலைவர் காட்டு ராஜா அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. ஒன்றல்ல இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் RGP Govindaraj chairman அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ராபின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழையூர் பங்கான் அவருடைய பேரன் வெற்றி செல்வர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாம்பட்டி பெட்ரோல் பங்க் சிவா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும்
அண்ணே அந்த ஸ்பீக்கர் பெட்டி சாய போதாருங்க. அண்ணே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே ஸ்பீக்கர் பெட்டி சாய போதாருங்க.
ஸ்பீக்கர் சாய் பிடிச்சிருக்க விழா கமிட்டி.
என்னண்ணே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வேறு சமயத்திலே எல்லாரும் போராடிய வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பாறை ஒன்றியம்
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை 2017, 18, 19, 20, 21, 22, 23, 24ஆம் ஆண்டிற்கான ஆட்ட நாயகன் பட்டம் பெற்று இன்றைய களம் அரிட்டாபட்டி மண்ணிலே 80வது களம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி காளைக்கு அரிட்டாபட்டி மண்ணிலே 80வது களம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட மலம்பட்டி மலையாண்டி மந்த கருப்பணசாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நிக்கிற 3 பேர்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மலம்பட்டி
மலையாண்டி மந்த கருப்பணசாமிகளை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சித்துறை விதிமுறையை பின்பற்றுமாறு ஒரு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இண்டிவிஜுவலாக உட்காரக்கூடாதுன்னு தவறும் பட்சத்தில் மாடு வெட்டி வச்சிடும், கவனமாக விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்த வேண்டாம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்தினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கப்பா வீரர்கள்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடிகள் கைதட்டு.
கடைசி 5 நிமிடம். இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில விதிமுறை பின்பற்றுங்க. விரட்டி வந்து வீரர் விழுவதற்கு இண்டிவிஜுவல் விழுவதற்கு வித்தியாசம் இருக்கு, கவனமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போலியா வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா? அந்த படி காயம் கட்டுக்கிற உட்கார மாடு வெட்டி எடுத்துட்டு போயிடுவான். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஒழுக்கம் மருந்து காலையர்களா சீட்டி அடியுங்கள்.
காலையோ கை தட்டுங்க.
அப்படியே காலை பிடிக்கிற முட்டக்கூடாது, அந்த முட்டக்கூடாது வீரர்கள். அடுத்த தவறு பண்ண மாடு வெட்டி வச்சிருவாங்க, கவனம் இருங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்ஸ். அப்ப இண்டிவிஜுவல் உட்காரு.
அண்ணே, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வீரர்கள் அன்பான வேண்டிகள் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அப்ப கவனமா இறங்கி ஏன் சத்து தாராளம் பண்ணாதீங்க.
அண்ணா, தயவு செய்து ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. கொஞ்சம் எல்லாரும் தயவு செய்து ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. அண்ணா, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க.
ஆனா ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க. ரெண்டு பேருக்கு காயம் பட்டிருக்கு, ஆம்புலன்ஸுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஆனா ரெண்டு பேருக்கு காயம் பட்டிருக்கு, டூ வீலரை கொஞ்சம் ஓரமான பாட்டுங்க ரோட்ல. ஆம்புலன்ஸுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.